ஒரிஜினல் திமுக மேலே எனக்கு மரியாதை உண்டு. அவனுக்கு வந்து சில குறைஞ்சபட்ச நியாய தர்மங்கள் உண்டு. ஆனால் திமுக கிட்ட காசு வாங்கிட்டு செயல்படக்கூடியவர்கள், திமுகவால் வளர்க்கப்படக்கூடியவர்கள் தான் இப்படிலாம் பேசுகிறாங்க. இது வந்து சொல்லி கொடுத்து பேச வைக்கிற பேச்சு. விலை போனவர்கள், அறிவை விற்று வாழக்கூடியவர்கள், மனசாட்சியை அடகு வைத்து வாழக்கூடியவர்கள். உண்மையான திமுக காரன் இப்படி பேச மாட்டான். அவன் இது என்னன்னு பார்ப்பான், மௌனம் காப்பான். அவனுக்கு தெரியும் அது என்னென்னா, because is a political activist. அவன் ஒரு அரசியல் ஊழியன், அவனை நான் மதிக்கிறேன். ஆனால் திமுக செய்கிற மிகப்பெரிய தவறு என்பது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பட்டாளத்தை இறக்கி விட்டுருக்காங்க. அவர்கள் சார்பாக பேசுறதுக்கும், விஜயை தினமும் தூஷிப்பதற்கும், தினமும் விஜயை வசைப்பாடுவதற்கு. இது இவங்களுக்கு எதிராக திரும்புது. பப்ளிக் ஒப்பீனியன் திமுக சொந்த செலவில் சூனியம் வச்சுக்குதுங்க. திமுக இதை பற்றி யோசிக்க யாருமே தயாராக இல்லைன்றதான் ரொம்ப வருத்தமான விஷயம். இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கும் போது எல்லா தரப்பட்ட குரல்களுக்கும் அங்கே இடம் இருக்கணும். இதில் வந்து விஜய் கட்சி தோத்து போச்சு, விஜய் தோத்துட்டாரு. விஜய் மட்டும் இல்லை, விஜய் கட்சியை தலைமறைவாயிடுச்சு.
ஓகே.
ஆனால் மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இருக்குது. இது உண்மை. இது ரொம்ப கொடுமையான விஷயம். விஜயும் காணாமல் போயிட்டாரு, விஜய் கட்சியும் காணாமல் போட்டு ஒட்டுமொத்த கட்சியும் தலைமறைவு. ஆனால் மக்கள் வந்து அவங்கள குறை சொல்லலை. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் எல்லா கட்சிக்காரனும் நிற்கிறான், விஜய் கட்சி இல்லை. ஆனால் மக்கள் அவங்கள குறை சொல்லலை. அப்போ இது இது இந்த புதிரை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த புதிரை மக்கள் மன்றத்தில் அப்படியே வச்சு இது குறித்த விவாதம் ஆரோக்கியமாக வளரட்டும்னு சொல்றது தான் மீடியாவோட வேலை. மாறா தற்குறி தற்குறி தற்குறின்னு அவங்கள கழுவுல ஏத்துறது ரொம்ப தவறானது, ஆபத்தானது. நான் ஏதோ ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் இருக்க அந்த பசங்க கேட்ட மாதிரி தற்குறியானா நான் ஏன் தற்குறியானா அதுக்கு நீ பதில் சொல்ல.
ஆ,
நீ தானே தமிழ்நாட்டை 60 வருஷம் ஆள்ற, மாற்றி மாற்றி நீங்கள் தானே ஆண்டிங்க. 75 ஆண்டு கால கட்சி, தமிழ்நாட்டிலும் இந்திய அரசியலையும் முக்கிய பங்காற்றிய கட்சி. வெறுமனே தற்குறின்னு அவங்கள சொல்லிட்டு கடந்து போக முடியுமா? நான் தற்குறி ஆனதுக்கு நீ தான் காரணம்னா இதுல உன் பொறுப்பு என்ன? அப்ப இதையும் விவாதிக்கணும், இதையும் டிபேட் பண்ணணும். இல்லை தங்களிடம் இருக்கக்கூடிய மீடியா பலத்தை வச்சுக்கிட்டு, பண பலத்தை வச்சுக்கிட்டு நெரேட்டிவை வந்து ஒரு குறிப்பிட்ட பாதையில மட்டுமே கொண்டு போவது என்பது உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பயன் கொடுக்காது. அதனால தான் நான் சொல்றேன், இந்த இடத்துல media should step in. Media இதில் உடனே களம் இறங்கணும். என்ன நினைக்கிறாங்க மக்கள், என்ன நினைக்கிறாங்க? கோர்ஸ் கரெக்ஷனுக்கு உதவுங்க அது. இல்லை நாங்கள் இப்படியே தான் போவோம், நாங்கள் விஜய் இதை வச்சு முடிச்சுடுவோம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா I'm sorry, அது அப்படிலாம் நீங்கள் அரசியலையோ வாழ்க்கையோ அப்படிலாம் நீங்கள் வந்து முடக்கி விட முடியாது.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், karur சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆக போகுது. நம்ம பேசிட்டு இருக்க இன்னைக்கு தேதியில வரைக்கும் இன்னும் ஒரு 3-4 நாட்கள் தான் இருக்கின்ற பட்சத்தில் அந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு நிறைய பேசுபொருள், அதுதான் தொடர்ந்து ஒரு மாசமா பேசுபொருளா இருக்கின்ற பட்சத்துல இப்பவும் அது ஒரு பேசுபொருளா இருக்கு. தீபாவளிக்கு முன் கரூருக்கு விஜய் செல்வாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனாலும் ஏதோ ஒரு சில காரணங்களால் அவர் போகலைன்ற ஒரு விஷயம் தொடர்ந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு தவெக சார்பில் இருந்து. இன்னொரு பக்கம் அவங்க அந்த 20 லட்ச ரூபாயை வந்து கொடுத்துட்டாங்க, அவர் சொன்ன அந்த 20 லட்ச ரூபாயை கொடுத்துட்டாரு அப்படின்னா, அந்த 20 லட்ச ரூபா வந்ததற்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சில பேர் வந்து சொல்லும்போது, அதுலேயும் ஒரு பெண் குறிப்பாக சொல்லும்போது, என்னுடைய 2 குழந்தைகளை இழந்தாலும் சரி, விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பாதிக்கப்பட்ட மக்களே வந்து அப்படி பேசுவாங்க அப்படின்னு பல பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் ரொம்ப கடும் கோபத்தில் இருக்காங்க. எப்படி வந்து ஒரு 20 லட்ச ரூபா வந்து இப்படி பேச வச்சிருச்சு, அவங்க கொடுத்த காசு வந்து எப்படி பேச வச்சிருச்சு, இவங்க காசு கொடுத்து அதெல்லாம் பேச வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே சில விஷயங்களை வந்து சொல்கிறாங்க, திருப்பி விடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க
அதாவது ஒரு பிரச்சனையில் எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசணும் அப்படின்னு எதிர்பார்ப்பது தான் உண்மையான சர்வாதிகாரத்தன்மை. மாற்று கருத்துக்கு இடமில்லாமல் சர்வாதிகாரத்தன்மை.
சர்வாதிகாரத்தன்மை?
அது வந்து அறிவு நேர்மை உள்ளவர்கள், குறைந்தபட்ச அறிவு நேர்மை உள்ளவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள் எந்த பிரச்சனையிலும் எல்லாரும் ஒரே மாதிரி பேசணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. அது எவ்வளவுதான் வந்து சிக்கலான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு விவகாரத்தில் there is an issue, ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய துயர் நடந்திருக்கு, ஒரு மனித பேரழிவு, அதில் சந்தேகமே இல்லை. அதில் எல்லாரும் ஒரே மாதிரி தான் கருத்து சொல்லணும் என்று எதிர்பார்ப்பது அடிப்படையில் சர்வாதிகார மனப்பான்மை, அடிப்படையில் அது அறிவு நேர்மை இல்லாதது, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. இப்போ ஒரு தன்னுடைய குழந்தைகளை இழந்த ஒரு பெண், அவர் கொடுக்குற காசுக்காக மட்டும் இதுக்கு விஜய் காரணம் அல்ல, நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது கொடுக்குற காசுக்காக என்று கருதுவதே முதல்ல அயோக்கியத்தனமான ஒரு மாறுபட்ட கண்ணோட்டம் அங்கே இருக்குது என்பதை குறைஞ்சபட்சம் நீ வந்து அங்கீகரிக்கவாது தயாராக இருக்கணும். You must give a space for டிசன்ட்னுவாங்க. ஒரு மாறுபட்ட கருத்துக்கு நீ கதவை திறந்து வைக்க. யோசிச்சு பாருங்களேன், எனக்கு 2 குழந்தைங்க, அந்த 2 குழந்தைங்களும் செத்து போச்சு. 20 லட்சம் விஜய் கொடுக்குறாரு, திமுக தான் 10 10 லட்சம் கொடுத்தது இறந்து போனவங்களுக்கு இல்லையா?
எல்லாருமே கொடுத்துருக்காங்க சார்.
எல்லாருமே கொடுத்துருக்காங்க. இல்லை பெரிய அமௌண்ட்டு நான் சொல்கிறேன். அரசு அரசு திமுகனா அரசு, தமிழக அரசு, அரசு 10 லட்சம் கொடுத்தது, விஜய் 20 லட்சம் கொடுத்தாரு.
திமுக 10 லட்சம் கொடுத்துருக்கு. ஆமாம், அரசு 10 லட்சம் கொடுத்துருக்கு.
இப்போ நான் கேட்குறேன், விஜய் தான் காரணம்னு சொன்னால் 10 லட்சம் வாங்கிட்டு விஜய் காரணம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லலாம் இல்லை? அப்படி சொன்னால் அது அயோக்கியத்தனம், அப்படி சொன்னால் அது தவறு, அப்படி சொன்னால் அது குற்றம். அதற்கு இணையான குற்றம் தான் 20 லட்சம் வாங்கினாலும் வாங்கிட்டு அவங்க விஜயை வந்து காரணம் அதர் வே ரவுண்ட், எதிர்மறையாக நான் சொல்லணும். 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு அரசு காரணம் இல்லை அல்லது அரசு தான் காரணம்னு சொல்கிறது எவ்வளோ முட்டாள்தனமோ, 20 லட்சம் வாங்கிட்டு விஜய் தான் காரணம் அல்லது விஜய் காரணம் இல்லைன்னு சொல்வதும் முட்டாள்தனமானது. அந்த பெண்ணோட துயரத்தை, அந்த தாயோட துயரத்தை வேற யாராலையும் அனுபவிக்க முடியாது. வேற யாராலையும் அந்த துயரத்தை அனுபவிக்க முடியாது. இது குறைஞ்சபட்ச அறிவு உள்ளவங்களுக்கு, மனசாட்சி உள்ளவங்களுக்கு, இது குறைந்தபட்ச இதயம் உள்ளவர்களுக்கு இது தெரியும். எதுவுமே அந்த 2 குழந்தைகளோட உயிரை வந்து திரும்ப கொண்டு வர போகிறது கிடையாது. அந்த தாயை தவிர வேற யாரும் அந்த துயரத்தை அனுபவிக்கவும் முடியாது. ஆனால் அந்த தாய்க்கு ஒரு மனம் இருக்கிறது, அவளுக்கு இது குறித்த ஒரு பார்வை இருக்கிறது என்பதை அங்கீகரிக்க மறுக்கிற ஒரு சர்வாதிகாரி தான் இப்படிப்பட்ட கருத்தை எங்களுக்கு வந்து என் குழந்தை போனாலும் நான் வந்து விஜய் முதலமைச்சராவதை விரும்புகிறேன் என்று சொல்லும் பொழுது அவளுக்கென்று ஒரு கருத்து இருக்கிறது, அதை நம்ம முதல்ல மதிக்கணும். அது வெறும் பணத்தால் மட்டும் வந்தது என்று எதிர்பார்ப்பது அயோக்கியத்தனமான. அப்படி பார்த்தா நீங்களும் 10 லட்சம் கொடுத்துருக்கீங்களே, நிவாரணத் தொகையை நீங்களும் தானே கொடுத்துருக்கீங்க. சார், நான் this an opinion. இது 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 இதுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமோ இல்லை.
இல்லை, இந்த
இதுக்கு இவ்வளோ தூரம் போய் அந்த தாயை வந்து அந்த பெண்ணை வந்து நீங்கள் வந்து கழுவில் ஏற்றக்கூடிய, தூக்கில் தொங்க விடக்கூடிய இந்த அவலம் வந்து இது ரொம்ப கொடூரமான ஒரு இது. இப்படி பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் இப்படி பேசக்கூடிய திமுக கைக்கூலிகள், இவர்கள் அடிப்படையில் திமுக கைக்கூலிகள், அவங்க தான் இப்படிலாம் பேசுவாங்க. நான் சொல்ல திமுக காரன் பேச மாட்டான், நான் சொல்கிறேன் உண்மையான திமுக காரன் இதை பேச மாட்டான். அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரிஜினல் திமுக காரன் இதை பேச மாட்டான், அவனுக்கு மனசாட்சி இருக்கும், அவன் டிஃப்ரெண்ட்.
டிஃப்ரெண்ட் இருக்கு.
அவன் இதை ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக தான் பார்ப்பான். இதில் ஏற்படக்கூடிய சாதக பாதங்கள் அவனுக்கு தெரியும். இது தனக்கு எதிராக திரும்பி இருக்குது, திமுக எதிரான்றது அவனுக்கு தெரியும். நான் ஒரிஜினல் திமுக காரன் நான் சொல்லலை, ஒரிஜினல் திமுக காரன் மேலே எனக்கு மரியாதை உண்டு. அவனுக்கு வந்து சில குறைஞ்சபட்ச நியாய தர்மங்கள் உண்டு. ஆனால் திமுக கிட்ட காசு வாங்கிட்டு செயல்படக்கூடியவர்கள், திமுகவால் வளர்க்கப்படக்கூடியவர்கள் தான் இப்படிலாம் பேசுகிறாங்க. இது வந்து சொல்லி கொடுத்து பேச வைக்கிற பேச்சு. விலை போனவர்கள், அறிவை விற்று வாழக்கூடியவர்கள், மனசாட்சியை அடகு வைத்து வாழக்கூடியவர்கள். உண்மையான திமுக காரன் இப்படி பேச மாட்டான். அவன் இது என்னன்னு பார்ப்பான், மௌனம் காப்பான். அவனுக்கு தெரியும் அது என்னன்னா, because is a political activist. அவன் ஒரு அரசியல் ஊழியன், அவனை நான் மதிக்கிறேன். ஆனால் திமுக செய்கிற மிகப்பெரிய தவறு என்பது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பட்டாளத்தை இறக்கி விட்டுருக்காங்க. அவர்கள் சார்பாக பேசுறதுக்கும், விஜயை தினமும் தூஷிப்பதற்கும், தினமும் விஜயை வசைப்பாடுவதற்கு. இது இவங்களுக்கு எதிராக திரும்புது. பப்ளிக் ஒப்பீனியன் திமுக சொந்த செலவில் சூனியம் வச்சுக்குதுங்க. திமுக இதை பற்றி யோசிக்க யாருமே தயாராக இல்லைன்றதான் ரொம்ப வருத்தமான விஷயம். கலைஞர் இருந்தால் இது நடக்காது. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தை இணையதளத்தில், குறிப்பாக சோஷியல் மீடியாவில் திமுக இறக்கி விட்டுருக்கு.
இல்லை, ஒரு பெரிய
இது அவங்களுக்கு எதிராக திரும்புதுன்றதே அவங்களுக்கு புரியல.
பெரிய த்ரெட் ஆனதுனால அவங்களுக்கு இப்படி ஒரு
பயத்தில் செய்கிறாங்க இதை. இதை இப்படி எதிர்கொள்ளக்கூடாதுன்ற விஜய் வந்து ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் திமுக எதிராக அவர் உருவாக்குறாரு. விஜய்க்கு ஒரு பப்ளிக் சப்போர்ட் இருக்குது. விஜயை வந்து ஒரு சவாலாக பார்த்த திமுக இன்னைக்கு ஒரு த்ரெட்டாக பார்க்குது.
சார், ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்தா அவங்க கோவத்தையும் மீறி அவங்களோட பிள்ளைகளுடைய மரணத்தையும் மீறி அவங்க விஜய்க்கு ஆதரவா முதலமைச்சர் ஆகலாம்னு சொல்லிடுவாங்களா?
சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. இது வந்து மனிதர்களை இழிவுபடுத்துகிற வார்த்தை. காசால ஒரு மனிதனை விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தால் போஷிக்கப்படுகிற சில ஜென்மங்கள், அவங்க தான் இப்படிலாம் பேசுவாங்க. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், அந்த தாயோட துயரத்தை வேற யாராலையுமே அனுபவிக்க முடியாது. பெத்த தாயோட துயரம், குழந்தைகளை பறி கொடுத்த ஒரு தாயோட துயரத்தை வேற யாராலையுமே அனுபவிக்க முடியாது. அந்த தாய் ஒரு 20 லட்சம் ரூபாய்க்காக இப்படி மாற்றி பேசுவாள் என்று நினைப்பது வந்து, நான் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப மென்மையாக சொல்கிறதுனா மிக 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 முட்டாள்தனமானது, அயோக்கியத்தனமானது, அறிவு நேர்மை இல்லாதது. அப்படி நினைக்காதீங்க. மனிதர்கள் அப்படி இழிவாக நினைக்காதீங்க. அப்போ அந்த தாய்க்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் இருக்குது, அவர் முதலமைச்சர் ஆகணும். அது வந்து காசால மட்டும்தான் அந்த வார்த்தை வருது. தன் குழந்தைகளை பறிகொடுத்த பிறகும் அது காசால வர வார்த்தை என்று நினைப்பதும் பேசுவதும் என்னை பொறுத்தவரையில் அயோக்கியத்தனமானது. அப்படி நீங்கள் யாரையுமே எடை போடாதீங்கன்ற நான் ஒரு மாற்று கருத்து இருக்குதுன்றதையே நீங்கள் ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்?
இல்லை, இது இப்படித்தான் பேசணும்னு எதுவும் இருக்கான்னு அப்படி சட்டமா என்ன?
அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. சட்டமா இல்லை, அவங்க திமுக ஆதரிச்சு திமுக சொல்லக்கூடிய நேரட்டிவை யார் வந்து அப்படியே வழிமொழிகிறார்களோ அவர்கள்தான் அவர்களை பொறுத்தவரையில் நியாயவான்கள். karur விஷயத்துல உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், karur விஷயத்துல மூல குற்றவாளி விஜய். நான் பலமுறை பதிவு செய்திருக்கிறேன், இப்பொழுதும் பதிவு செய்கிறேன். நீண்ட நேரம் அவர் மக்களை காக்க வைத்தார். அவர் இன்னும் புத்திசாலித்தனமாக இருந்திருந்தால் அந்த துயரை தவிர்த்திருக்கலாம். 4 மணிக்கு வந்திருந்தால் தவிர்த்திருக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்த பொழுது மாட்டேன் என்று அவர் சொல்லியிருக்கலாம். அவர் நினைத்திருந்தால் அதை தடுத்திருக்கலாம். நான் இன்னமும் சொல்கிறேன், 3 வாரங்களில் 6வது கூட்டத்தில் இது நடந்தது. மற்ற 5 கூட்டங்களில் நடக்காதது தான் ஆச்சரியமே ஒழிய 6வது கூட்டத்தில் நடந்தது ஆச்சரியம் கிடையாது. முதல் குற்றவாளி 90% விஜய் தான் காரணம் இந்த துயர சம்பவத்துக்கு. ரெண்டாவது புத்தி கெட்டு போன மக்கள், மூன்றாவது கடமை தவறிய அரசு அதிகாரிகள். இப்படி தான் நான் இதை பார்க்குறேன். ஆனால் இந்த கருத்துக்கு மாற்று கருத்து உள்ளவர்கள் தங்கள் கருத்தை சொல்லவே கூடாது என்று சொல்லுவதும், அதை விட முக்கியமாக பறிகொடுத்த குழந்தை, விலை மதிப்பில்லாத மனித உயிர், எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அந்த ஒரு குழந்தையோட உயிர் திரும்ப வரப்போறது கிடையாது. அப்ப அந்த ஒரு பாதிக்கப்பட்ட பெண், பாதிப்பு என்பதெல்லாம் சின்ன வார்த்தை, துயரின் உச்சத்தில் இருக்கக்கூடிய, துயரில் துவண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெண் ஒரு கருத்தை சொல்லுகிறாள்.
அவங்களே பிளேம் பண்றதுன்றது
அதுதான் நான் சொல்ல வரேன். நான் 20 லட்சம் ரூபாய் கொடுத்தா 20 லட்சத்துக்காக அவங்க அப்படி பேசுறாங்கன்றதே அயோக்கியத்தனமானதுன்ற நான். அப்ப நான் கேட்கிறேன், அவங்க மாத்தி பேசியிருந்தா 10 லட்சத்துக்கு பேசுனாங்கன்னு சொன்னா அது எவ்வளவு தவறு? அது 10 லட்சம் ரூபாய் தமிழக அரசு கொடுத்தது, 10 லட்சத்தை வாங்கிட்டு விஜய் தான் காரணம்னா பாத்தியா 10 லட்சத்தை வாங்கிட்டு விஜயை காட்டி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அது எவ்வளவு தவறு? அது சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. அதற்கு இணையான தவறு தானே 20 லட்சம் வாங்கிட்டு அவங்க பேசுனாங்கன்றது. 20 லட்சம் வாங்கினாலும் 10 லட்சம் வாங்கினாலும் அவங்களுக்கு இந்த விஷயத்துல ஒரு கருத்து இருக்கும். அது பணத்தை தாண்டினது, தன் உயிர் தன் உதிரம் பறி கொடுத்தாச்சு, கோடி கொடுத்தாலும் அது திரும்ப வரப்போறது கிடையாது. அந்த இடத்துல அவங்க ஒரு ஒப்பீனியன் இருக்குதுன்னா அந்த ஒப்பீனியனை நீங்க ஏன் வந்து நீங்க ஏத்துக்கணும்னு கூட நான் சொல்லலைங்க, ஏன் சகிச்சு கொள்ள மறுக்கிறீர்கள்? ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப நான் இப்பயும் சொல்றேன், துயர சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம், அவருடைய தவறுகளால் தான் அது நடந்தது நான் உறுதியா நம்புறேன். அவர் புத்திசாலித்தனமா இருந்திருந்தா அதெல்லாம் நீங்க 1000 போலீஸை குறை சொன்னாலும் அரசாங்கத்தை சொன்னாலும் 7 மணி நேரம் தாமதமா போனதுதான் காரணம். உங்களுக்கு 8:45 மணிக்கு நாமக்கல்ல பிரச்சாரத்துக்கு அனுமதினா 8:45 மணிக்கு தான் நீங்க சென்னையிலேருந்து புறப்படுறீங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, கூட்டம் நெருக்குது. ஆகவே நீங்கள் இதற்கு தார்மீக ரீதியில் நீங்கள் காரணம், சட்ட ரீதியில் அல்ல, தார்மீக ரீதியில். ரெண்டாவது, மக்கள் புத்தி கெட்டு போய் ஒரு சினிமா, ஒரு நடிகராக இருக்கட்டும், சினிமாக்காரராக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், இப்படி குழந்தைகளோட முண்டி அடிச்சுக்கிட்டு போய் வயோதிகர்கள், பெண்கள் எல்லாரும் போய் பார்த்து இந்த ஸ்டாம்பேட் நடக்காட்டி தான் ஆச்சரியம், நடந்த ஆச்சரியம் மக்கள் காரணம். மூணாவது, அந்த இடத்துக்கு அனுமதி கொடுத்த கலெக்டரும் எஸ்பி. இப்படி தான் நம்ம வகைப்படுத்துகிறோம். பட் பாதிக்கப்பட்ட பெண் தன் குழந்தைகளை, ஒரு குழந்தை இல்லை 2 குழந்தைகளை பறி கொடுத்த ஒரு தாய் இப்படி ஒரு கருத்தை சொல்கிறான்னா அதை 20 லட்சத்துக்குன்னு சொல்கிறது மாதிரியான ஒரு அயோக்கியத்தனமான வாதம் இருக்கவே முடியாது. நான் தான் மாற்றி சொல்கிறேன். நான் அப்போ வந்து விஜயை குறை சொல்லியிருந்தா விஜய் தான் காரணம்னா தமிழ்நாடு கொடுத்த கவர்மெண்ட் கொடுத்த 10 லட்சத்துக்கு அவங்க விலை போயிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா?
இல்லையே. இப்போ அங்க இருக்கக்கூடிய karurல இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள், அதுவும் பாதிக்கப்பட்ட மக்கள், விஜய்க்கு எதிராகவோ விஜயை திட்டியோ எந்த வீடியோவும் பெரிய அளவுக்கு வரலை அப்படின்னும் போது அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தமா?
இல்லைங்க, இது மீடியா பண்ணுற ஒரு மிகப்பெரிய தவறுங்க. நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், இது போத்து அச்சு ஊடகங்கள் மற்றும் காட்சி ஊடகங்கள், குறிப்பாக காட்சி ஊடகங்களுக்கு. பேசிக் ரிப்போர்ட்டிங் ஃப்ரம் Karur ஜேர்னலிஸ்டில் அது ஒன்று உண்டு. Karur இல் மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க நேர்மையாக. இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு, 20 நாள் ஆக போகுது, அல்லது இந்த 27ஆம் தேதி வந்துன்னா ஒரு மாதம் ஆக போகுது.
ஒரு மாதம் ஆகும்,
இந்த ஒரு மாத காலத்தில் கூட இந்த 20 நாள்லையும் வரல, 27ஆவது நாள் வருமானம், 27ஆம் தேதி வரும்போது ஒன் மந்தில் அது வருமானம் எனக்கு தெரியல. Karur இல் இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா அவங்க தான் முதல் பாத்தியதாரர்கள், அவங்க தான் சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க, அனுபவிச்சவங்க, அங்கே நடந்த கொடுமைகளை பார்த்தவங்க, பாதிப்பு அவங்களுக்கு தான் அதிகம். அங்கே செத்து போனவங்க பெரும்பாலும் அங்கே அந்த Karur இல் இருந்தவங்க, அந்த வெளியில் இருந்தவங்க யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லை, to my knowledge, subject to correction ரொம்ப கம்மி, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
ரொம்ப கம்மி.
ஜேர்னலிஸ்டில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சம்பவ இடத்தோட பேசிக் ரிப்போர்ட்டிங்னுவாங்க. அது இல்லவே இல்லை. தொழில்நுட்பம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிற, மீடியா இவ்வளோ தூரம் பல்கி பெருகி இருக்கக்கூடிய பன்முகத்தன்மை கொண்டதாக நம்முடைய மீடியா இருக்குது, சேட்டலைட் சேனல்ஸ் இருக்குது, சமூக வலைதளங்கள் இருக்குது, அச்சு ஊடகங்கள் இருக்குது. ஹிந்துல ஒரு நல்ல கட்டுரை வந்தது, ஆங்கில ஹிந்துல. அந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து அரசும் இதற்கு காரணம், எடப்பாடி பழனிசாமி கூட அது அவருடைய உரையில் வந்து ஹிந்து பத்திரிகையே சொல்லி இருக்குது, இதுக்கு அரசு எந்த அளவுக்கு காரணம், இது எல்லாரும் படிங்கன்னார். ஆங்கிலத்தில் வந்ததால் அதை பெரிய அளவில் யாரும் படிக்கல. அது வந்து காட்சி ஊடகத்தில் வந்திருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. காட்சி ஊடகங்கள் யாருமே அதை செய்யலை, சமூக வலைதளங்களும் செய்யலை. நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான். அதாவது வந்து இப்போ ஒரு மாதம் முடிய போகுது, இன்னும் 5 நாளில் இல்லையா, 4 நாளில், ஒரு மாதத்தில் Karur எப்படி இருக்கிறதுன்னு ஒரு பேசிக் ரிப்போர்ட்டிங் ஃப்ரம் Karur எந்த தொலைக்காட்சியிலாவது வந்தால் நல்லா இருக்கும், வருமானு எனக்கு தெரியல.
ஆமாம்,
அப்போ நம்ம இந்த இடத்துல வந்து நெரேட்டிவ் வந்து ஒரே மாதிரி தான் போகுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், விஜய் தான் காரணன்றது எனக்கு மாற்று கருத்து இல்லை. பட் எல்லா பிரச்சனைக்குமே இன்னொரு கோணம் உண்டு. மீடியா வந்து விஜய் தான் காரணம்னு ஒதுங்கிட முடியாது. இப்போ என்ன மாதிரி இருக்கவங்க கருத்து சொல்லிட்டு கடந்து போகலாம். மீடியா வந்து ரெண்டு சைடையும் பேலன்ஸ் பண்ணணும். அதுலேயும் குறிப்பாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து ஒருத்தர் கூட வந்து விஜயை குறை சொல்லலை அப்படின்னும் பொழுது, ஒரு தாய் என் குழந்தைகளை பறி கொடுத்து, ஆனாலும் அது நான் செஞ்ச தவறு, அந்த அம்மா வந்து என்ன சொல்ல போனீங்கன்னா அரசை கூட குறை சொல்லலை.
சொல்லலை.
அந்த அம்மா வந்து அந்த தாய் விஜயையும் குறை சொல்லலை, அரசையும் குறை சொல்லலை, பழியை தன் மீது ஏற்றுக்கொள்கிறாள். ஆனால் அவர் சிஎம் ஆகணும்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை எப்படி நான் கடந்து போக முடியும்? அதுக்கு எப்படி நான் உள்நோக்கம் கற்பிக்க முடியும்? அப்போ அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லேருந்து ஒருத்தர் கூட வந்து விஜய்க்கு எதிராக பேசலன்னும் போது அதை வெறும் ரசிக மனப்பான்மை என்று சிலர் சொல்லுகிறார்கள். அது ரொம்ப அயோக்கியத்தனமானவாதம். அப்படிலாம் அது கடந்து போவது என்பது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வேலை. அது ஒரு ஜேர்னலிஸ்டாக நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு வேண்டுகோளாக கூட இதை வைக்கலாம். See, basic reporting from Karur என்னென்ன இப்போ மக்கள் எப்படி அதை உணர்றாங்க? எல்லாரும் Karur ஐ பற்றி பேசுகிறீங்கல்ல, தினம் பேசுகிறீங்கல்ல, Karur மக்கள் ஏன் பேசக்கூடாது? அதில் பன்முகப்பட்ட குரல்கள் இருக்கும், எல்லாரும் பேசட்டும்ன்ற நான் கண்ணியமாக நாகரிகமாக சமநிலையோட நடுநிலையோட. ஸோ நான் சொல்ற தப்பான நீங்கள் சொல்லுங்கள். எல்லாரும் கரூரை பற்றி பேசுகிறோம்.
இல்லை, அது பேசிக், அது தேவையான ஒரு விஷயம் அது.
Basic reporting from Karur. Karur மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றி யாருமே ஏன் பேச மாட்டேன்றாங்க? ஏன் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட அங்கே போய் வந்து உண்மையான மக்கள் கருத்தை அறிய மறுக்குது? அங்கே வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குது, அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, யார் மேலே தப்பு யார் மேலே சரி, அரசின் குறைபாடு என்ன, இன்னைக்கு சிபிஐ என்கொயரி நடந்துட்டு இருக்குது, அதை பற்றி அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, விஜய் வந்து விஜயோட நடவடிக்கை சரியா, அல்லது எதிர்கட்சிகள் இதை வந்து எப்படி வந்து தினமும் சமூக வலைதளங்களையும் சோஷியல் மீடியாலையும் அதை பற்றியே பேசுகிறாங்களே, ஒன் சைடாகவே இந்த டிபேட் போதே, விஜய் ஏன் வந்து பார்க்கல, விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது அரசியல்வாதியாக நீடிப்பதற்கு? 1000 குறை இருந்தாலும் நீ மக்களை வந்து பார்த்துருக்கணும். டிஜிபி ஆஃபீஸில் போய் பர்மிஷன் கேட்டேன்ற நீ வரல, நீ நேரடியாக வர ஆறுதல் சொல்லாமல் 20 லட்சத்தை வங்கி கணக்கில் செலுத்தினதே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர். அப்போ விஜய்க்கு வந்து அரசியல் நீடிப்பதற்கான தகுதி இருக்குதா? நான் சொல்கிறது ரெண்டு தரப்பையும் வச்சு நார் நாராக கிழிங்கன்றோம். இந்த கிரவுண்ட் ரிப்போர்ட்டிங்னுவாங்க, இது வந்து ஜேர்னலிஸ்டில் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில், ஒரு மாவட்டத்தில், ஒரு நகரத்தில் நடக்குதுன்னா மீடியா எப்படி கவர் பண்ணுன்னா 10 நாள் முடிஞ்சா, 15 நாள் முடிஞ்சா, 20 நாள் முடிஞ்சா, 25 நாள் முடிஞ்சா, இப்போ 1 மந்த், 1 மந்த்ன்றது முக்கியமான காலம். Ground reporting from Karur, that is basic reporting. Basic reporting, ground report, கள நிலவரம், அடிப்படை நிலவரம், கள நிலவரம் என்ன, ஃபார் அண்ட் அகேன்ஸ்ட் மக்கள் என்ன, அதை மீடியா செய்யலை. ஒன்று ஒரு பக்கம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க விஜயை, இல்லை இன்னொரு பக்கம் விஜய் தப்பே இல்லைன்றீங்க. I think ரெண்டுமே தப்பு. இதில் அரசு சொல்லக்கூடிய திமுக கிட்ட இருக்கக்கூடிய ஊடக பலம், மீடியா பலம், பண பலத்தால் வந்து அவங்க ஒரே மாதிரி நரேட்டிவை கொண்டு போகிறாங்க. சரி, அப்போ ப்ரொஃபஷனல் மீடியா வந்து அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுது? ஹிந்துவில் வந்து ஆர்டிகல் வந்து கண்டிப்பாக வந்து அது திமுக அரசுக்கு எதிரானதுங்க. அது எடப்பாடி சொன்னார், அவரால் அதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதுக்கு மேலே சொல்ல முடியல. அவங்க அதை தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு போயிருந்திருக்கணும். அரசின் தவறுகள் என்னன்னு அவங்க ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தாங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அவர் அதை அவருடைய பரப்புரையில் அதை எடுத்து பேசினார். அவர் அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு மீடியா அதை கொண்டு போகல, அப்போசிஷனும் அதை கொண்டு போகல, அவர் சொல்லிட்டு போயிட்டார் அவர். அப்போ நம்ம 27ஆம் தேதி வரும்பொழுது நம்ம பார்க்க வேண்டியது basic reporting from Karur.
ம்.
Karur மக்கள் என்ன நினைக்கிறார்கள், அதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது மீடியாவோட வேலைங்க. ஒரே மாதிரி நெரேட்டிவ் வேணுன்றதும் மாறப்பட்ட கருத்துக்கள் வந்து கழுத்தை நெரிக்கப்படுவதும் குரல் வழி நெரிக்கப்படுவதும் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தானது. இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கும் போது எல்லா தரப்பட்ட குரல்களுக்கும் அங்கே இடம் இருக்கணும். இதில் வந்து விஜய் கட்சி தோத்து போச்சு, விஜய் தோத்துட்டாரு, விஜய் மட்டும் இல்லை விஜய் கட்சியை தலைமறைவாயிடுச்சு.
ஓகே.
ஆனால் மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இருக்குது. இது உண்மை, இது ரொம்ப கொடுமையான விஷயம். விஜயும் காணாமல் போயிட்டாரு, விஜய் கட்சியும் காணாமல் போட்டு ஒட்டுமொத்த கட்சியும் தலைமறைவு. ஆனால் மக்கள் வந்து அவங்கள குறை சொல்லலை. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் எல்லா கட்சிக்காரனும் நிற்கிறான், விஜய் கட்சி இல்லை, ஆனால் மக்கள் அவங்கள குறை சொல்லலை. அப்போ இது இந்த புதிரை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த புதிரை மக்கள் மன்றத்தில் அப்படியே வச்சு இது குறித்த விவாதம் ஆரோக்கியமாக வளரட்டும்னு சொல்றது தான் மீடியாவோட வேலை. மாறா தற்குறி தற்குறி தற்குறின்னு அவங்கள கழுவுல ஏத்துறது ரொம்ப தவறானது, ஆபத்தானது. அதான் ஏதோ ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் இருக்க அந்த பசங்க கேட்ட மாதிரி தற்குறியானா நான் ஏன் தற்குறியானா அதுக்கு நீ பதில் சொல்ல.
ஆமாம்.
நீ தானே தமிழ்நாட்டை 60 வருஷம் ஆள்ற, மாற்றி மாற்றி நீங்கள் தானே ஆண்டிங்க.
75 ஆண்டு கால கட்சி, தமிழ்நாட்டிலும் இந்திய அரசியலையும் முக்கிய பங்காற்றிய கட்சி, வெறுமனே தற்குறின்னு அவங்கள சொல்லிட்டு கடந்து போக முடியுமா? நான் தற்குறி ஆனதுக்கு நீ தான் காரணம்னா இதுல உன் பொறுப்பு என்ன? அப்ப இதையும் விவாதிக்கணும், இதையும் டிபேட் பண்ணணும். இல்லை, இவ்வளவு நடந்தும் மக்களுக்கு அவர் மீது கோபம் இல்லை, மாறாக மக்களுக்கு அரசின் மீது தான் கோபம் இருக்குன்னா அது ஒரு அபாய எச்சரிக்கை ஆளும் கட்சிக்கு. இதை வந்து தங்களிடம் இருக்கக்கூடிய மீடியா பலத்தை வச்சுக்கிட்டு, பண பலத்தை வச்சுக்கிட்டு நெரேட்டிவை வந்து ஒரு குறிப்பிட்ட பாதையில மட்டுமே கொண்டு போவது என்பது உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பயன் கொடுக்காது. அதனால தான் நான் சொல்றேன், இந்த இடத்துல media should step in. Media இதில் உடனே களம் இறங்கணும். என்ன நினைக்கிறாங்க மக்கள், என்ன நினைக்கிறாங்க, கோர்ஸ் கரெக்ஷனுக்கு உதவுங்க. அது இல்லை நாங்கள் இப்படியே தான் போவோம், நாங்கள் விஜய் இதை வச்சு முடிச்சுடுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா I'm sorry, அது அப்படிலாம் நீங்கள் அரசியலையோ வாழ்க்கையோ அப்படிலாம் நீங்கள் வந்து முடக்கி விட முடியாது.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான பதிலாக இருந்துச்சு. தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.